இவருக்கும் வணக்கம் கன்னிராசினிகளுக்கு இரநூறு வருடங்களுக்கு பிறகு வரும் ராஜ யோகத்தை தரக்கூடிய தை அமாவாசை இந்த இந்த தை இன்றைய தினம் மூன்று விஷயத்தை இவற்றை நீங்கள் செய்வதன் மூலமாக என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது அது மட்டும் இல்லாமல் தைய அமாவாசையான இன்றைய தினம் மற்ற கிரகங்களுடைய மஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் ராசியில் சுக்கிரனும் மகரத்தில் சூரியன் சந்திரன் புதன் செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து செஞ்சரிக்கிறாங்க கும்பராசியில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி அமாவாசையை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் நம்முடன் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் பித்ரு சாபத்திற்கு ஆளாகின்றனர் அப்படி சாபம் பெற்றவர்களுக்கு சுபகாரிய தடைகள் நிறைய ஏற்படும் தடைகள் நீங்குவதற்கு நாம் தை அம்மாவாசை தர்ப்பணம் அளிக்க வேண்டும் இதன் மூலம் முன்னோர்களுடைய அருளாசியால் எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும் இந்த ஆண்டு தை அமாவாசையானது பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வெள்ளிக்கிழமையன்று வருகிறது அமாவாசையானது திதியானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை எட்டு ஐந்து மணிக்கு தொடங்கி பிப்ரவரி பத்தாம் தேதி பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அன்று காலை நான்கு இருபத்தி எட்டு மணிக்கு முடியும் நேரம் காலை முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை ஆகும் இந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம் இப்படி தர்ப்பணம் கொடுக்கும் போது எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய அனைத்து நிகழ்வுகளும் ஒன்பதாம் என்னும் பாக்கியஸ்தானத்தில் நின்னால் தீர்மானம் செய்யப்படுகிறது அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவர்கள் சாதிக்க பிறந்தவர்கள் பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த பஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள் இரண்டு ஒன்று பித்ருக்கள் பூஜை மற்றொன்று குலதெய்வ வழிபாடு ஜோதிடத்தின்படி மாதர்காரகனாகிய சந்திரனும் துர்க்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை இந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையிலிட்டு அவர்களுடைய ஆசை பெறும்போது நமக்கு பாக்கியஸ்தானம் வலிமை பெறும் இதன் மூலம் திருமணம் தடை குழந்தை பிறப்பு தாமதம் வறுமை நீடித்த நோய் கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்மவினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ள அது மட்டுமில்லாமல் இந்த பித்ருதோஷம் நீங்குவதற்கு நம்முடைய வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்தால் மகிழ்ச்சி அடைகிறோம் நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களே பித்ருக்கள் ஆவார்கள் தங்களது சந்ததியினர் பாக்கிய பலம் பெற வாழ்வில் முன்னேற தடைகள் அகல பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூத்லோகம் வந்து ஆசி வழங்குவதாக ஐதீகம் கூறுகிறது அதில் அமாவாசை நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகும் அந்த நாளில் நாம் நாம் மிகவும் மன மகிழ்ச்சியுடன் முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் அளிக்க வேண்டும் அதன்படி அமாவாசை என்று முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவளியினருக்கு பெரிதும் நலம் வரும் அதே போல் தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையிலே பித்ருபூமிய ரேகைகள் வழியாக நீரை வார்த்து தாரப்படுவதாகும் இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையும் தை அமாவாசை என்று இந்த சக்தி வாய்ந்தது மிகவும் அபரிமிதமாக பெருகுகிறது அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் முன்னோர்களுடைய இந்த வழிபாடு நமக்கு எண்ணற்ற நன்மைகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு மூன்று கை தண்ணீர் என்று சொல்வார்கள் அவர்களுக்கு செய்யும் தர்ப்பண பலன்களை நம்மிடம் இருந்து பெற்று பிதுர் தேவர்களிடம் சூரியனமும் வழங்குகின்றார்கள் அந்த தேவதைகள் பலன்களை சேர்க்கின்றன என்பது ஐதீகம் அமாவாசை நாட்களில் தீர்த்த கரைகளில் நீராடும் போது இரு கைகளாலும் நீர் விடும் ஆர்கியம் செய்வது மிகுந்த நன்மை தரும் கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடியவுடன் முழங்கால் அளவு நீரில் நின்று கொண்டு சூரியனை நோக்கி மூன்று முறை அர்க்கியம் செய்வதன் மூலமாக சூரியனுடைய அருளையும் பரிபூரணமாக நாம் பெறலாம் பித்ருதோஷம் தோஷம் நீங்க முன்னோர்களுக்கு திராத்தம் செய்வ செய்யாதவனுக்கும் பித்ருதோஷம் ஏற்படும் ஒருவேளை அதிகமான புண்ணிய பலத்தால் ஒருவன் தன் வாழ்நாளில் பித்ருதோஷத்தை அனுபவிக்காமல் போகலாம் ஆனால் அந்த பித்ருதோஷம் அவனது வம்சத்தினரை பாதிக்கும் ஒருவர் தன் தலைமுறையினருக்கு சொத்து சேர்க்க விட்டாலும் பரவாயில்லை பித்ரு தோஷத்தை விட்டு செல்லக்கூடாது மாதந்தோறும் அமாவாசை என்று தர்ப்பணம் தர முடியாதோர் ஆண்டுக்கு ஒரு முறை வரும் கை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து அனைத்து மதத்திலும் தர்ப்பணம் அனைத்து மாதத்திலும் தர்ப்பணம் தந்த பலனை பெறலாம் அதேபோல் இந்த தர்ப்பணம் செய்வதன் மூலமாக ஏற்பட்டு வந்த தடைகள் நீங்கும் அதாவது தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு உணவு புத்தாடை படித்து வழிபட்டுவிட்டு அவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானமாக வழங்கினால் நன்மைகள் பல வந்து சேரும் தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடைகள் நீங்கி நடைபெறும் காட்டி வதைத்த நோய்கள் அகலும் மன கவலை நீங்கி மனதில் மகிழ்ச்சி பொங்கும் அது மட்டுமில்லாமல் தர்ப்பணம் அளிக்க புனித தலங்கள் என்ன என்று பார்க்கும்போது திருப்புல்லாணி ராமேஸ்வரம் கோடியக்கரை பூம்புகார் திருவெண்காடு திருச்சி அம்மா மண்டபம் திருச்செந்தூர் முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி பவானி கூடுதுறை போன்ற தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கலாம் எங்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கலாம் அது மட்டுமில்லாமல் அமாவாசை வழிபாட்டில் காகத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது அன்று காகத்திற்கு சாதம் வைத்து சாப்பிட்ட பின்னரே அனைவரும் சாப்பிடணும் என்ற பழக்கம் நடைமுறையில் உள்ளது சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் கூறப்படுகிறது காகத்திற்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசை வழங்குவார்கள் என்று காஸ்திரம் கூறுகிறது காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக கருதுவது மக்களினுடைய நம்பிக்கை இவ்வளவு மேன்மை கொண்ட இந்த தை அமாவாசை நாளில் செய்யக்கூடாதது என்ன என்று பார்க்கும் போது அமாவாசை நாட்களில் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு தண்ணீர் பெறுவதற்காக கொண்டிருப்பார்களாம் அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் போடக்கூடாது ஆமிசம் சாப்பிடக்கூடாது கூடாது வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது கூடாது அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது முன்னோர்கள் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட தை அமாவாசையான இன்றைய தினம் கன்னிராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும் போது ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிற அது மட்டுமில்லாமல் அவரோடு செவ்வாய் சூரியன் சந்திரன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து செஞ்சிருக்கிறாங்க சுக்கரன் நான்கில் இருப்பதால் பல நன்மை ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க அவருக்கு குரு பார்வையும் கிடைக்குதுங்க தொழில் கர்மக்காரகரான சனி பகவான் மிகவும் சாதாரண நிலையில இருப்பதால தொழில் அபிவிருத்தி செய்யலாங்க இதனால் லாபமும் அதிகரிக்கும் இருக்கு ஏற்றுமதி துறை வெற்றிகரமாக நடக்குங்க பாக்கிகள் வசூலாகுங்க வியாபார ரீதியான பயணங்கள் வெற்றி அடையக்கூடிய ஒரு தருணமா இந்த தை அமாவாசை அமைஞ்சிருக்கு கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த தருணங்கள்ல கிடைக்க இருக்குதுங்க சிலருக்கு பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது இடமாற்றமும் புதிய சலுகைகளும் கிடைக்க இருக்குதுங்க அதே மாதிரி வேலைக்கும் முயற்சிக்கும் நண்பர்களுக்கு அவர்கள் விரும்பியபடி நல்ல வேலை அமைய வாய்ப்புகள் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது கன்னியாசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது இந்த தை இன்றைய தினம் உங்களுடைய மறைந்த முன்னோர்களுக்கு எள்ளும் நீரும் இறைத்து அவர்களை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு